THENNAGATHIN KURAL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த THENNAGATHIN KURAL YouTube சேனலை தொடர்ந்து கண்டுகளிக்க சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தென்னகத்தின் குரலின் வாயிலாக இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யார் யார் எந்தெந்த கட்சி சார்பில் வேட்பாளராக போட்டியிடப் போகிறார்கள் என்பதை தொடர்ச்சியாக அறிந்து வருகின்றோம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி தென்காசி மாவட்டத்தில் உள்ள கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி. இந்த கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை பதினாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலை சந்தித்துள்ள தொகுதி இந்த கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி. இங்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆறு முறையும், திராவிட முன்னேற்ற கழகம் மூன்று முறையும், காங்கிரஸ் கட்சி ஒரு முறையும், ஐயுஎம்எல் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இரண்டு முறையும் மற்றும் சுயேட்சை நான்கு முறையும் என இந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். இந்த கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் தற்பொழுது தேர்தல் நடைபெற்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தேர்தலில் யார் போட்டியிடப் போகிறார்கள் என்பதை பற்றி அறிவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே அங்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தென்காசி கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய திரு கிருஷ்ணமுரளி கிருஷ்ணமுரளி அவர்கள் அங்கு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். அவர் அங்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக உள்ளார். அவரை எதிர்த்து எதிர்த்து போட்டியிட்ட ஐயுஎம்எல் வேட்பாளர் முகமது அபுபக்கர் அவர்கள் இருபதனாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அந்த தொகுதியிலே தோல்வியை தழுவினார். இந்த இந்த தொகுதி மீண்டும் அங்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே தற்போதைய கள நிலவரப்படி அந்த தொகுதியில் போட்டியிடும். அவ்வாறு அந்த தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டால் அந்த தொகுதியில் தற்பொழுது மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக உள்ள கிருஷ்ணமுரளி அவர்கள் தான் வேட்பாளராக போட்டியிடுவார் என்பது தற்போது கள நிலவரம். இந்த தொகுதியில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தேர்தலில் இருபதாயிரம் ஓட்டு வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியுடைய இந்திய மூனிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் முகமது அபுபக்கர் தோல்வியடைய முக்கியமாக காரணமாக இருந்தவர் திரு ஐயாத்துரை பாண்டியன் அவர்கள். அவர் கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தொன்று தேர்தல் வரை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார். இந்த தொகுதி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடாமல் கூட்டணிக்கு ஒதுக்கியதால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேறி அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய டிடிவி தலைமையிலான அணியில் சேர்ந்து அந்த தொகுதியில் வேட்பாளராக களம் கண்டு அவர் முப்பத்தி நான்காயிரத்தி இரநூத்தி பதினாறு வாக்குகளை அவர் பெற்றார். அவர் பெற்ற வாக்குகளில் பெரும்பான்மையான வாக்குகள், சிறுபான்மையான வாக்குகள் அந்த தொகுதியில் அதிகம். அந்த அந்த அடிப்படையில் இந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியடைவதற்கு இது ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டது. அவர் அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் முடிந்த பிறகு குறுகிய காலத்திலே அண்ணா திராவிட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேறி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இணைந்தார். இணைந்து தற்பொழுது அவர்தான் அங்கு கழகத்தினுடைய அமைப்பு செயலாளராக உள்ளார்.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக உள்ள திரு கிருஷ்ணமுரி கிருஷ்ணமுரளி அவர்களும் அவரை அவருக்கு சீட்டு கிடைக்காவிட்டால் அந்த தொகுதியில் திரு ஐயாத்துரை பாண்டியன் அவர்களும் களம் காணக்கூடும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இரண்டு பேரில் ஒருவர் தான் அங்கு வேட்பாளராக களம் காணக்கூடும் என்பது தற்போதைய கள நிலவரம். இந்த தொகுதியில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு தான் இந்த தொகுதி மீண்டும் ஒதுக்கப்பட உள்ளது. ஏற்கனவே இந்த தொகுதி இந்திய யூனியன் முஸ்லீமுக்கு தான் இந்த தொகுதி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஒதுக்கப்பட்டு ஏற்கனவே முகமது அபுபக்கர் அவர்கள் ஏற்கனவே வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். மீண்டும் இந்த தொகுதி ஐயுஎம்எலுக்கே ஒதுக்கப்பட்டு அந்த தொகுதியில் மீண்டும் முகமது அபுபக்கர் அவர்களே போட்டியிடுவார் என்பது தற்போது கள நிலவரம். அவ்வாறு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் கடையநல்லூர் தொகுதி அவ்வாறு இந்திய யூனியன் முஸ்லீமுக்கு ஒதுக்கப்படவில்லை என்றால் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒதுக்கப்படும். காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒதுக்கப்பட்டால் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் இருபத்தி மூன்று வரை சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவராக இருந்த திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவருக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்படலாம். அவ்வாறு இந்த தொகுதி திராவிட முன்னேற்ற கழகமே போட்டியிட்டால் இங்கு ஏற்கனவே மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக இருந்த திரு செல்லத்துரை அவர்கள் இந்த தொகுதியில் வேட்பாளராக களம் காணக்கூடும் என்பது தற்போது உள்ள கள நிலவரம். இந்த தொகுதியில் அதிகப்படியாக உள்ள சமூகம் முக்குலத்தோர் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக உள்ள சமூகம் இஸ்லாமியர் சமூகம், அதற்கு அதற்கு அடுத்தபடியாக உள்ள உள்ள சமூகம் பிற சமூகங்கள் அந்த தொகுதியில் வாழ்கின்றனர். அவ்வாறு அந்த அங்கு அங்கு வாழக்கூடிய சமூகங்கள் இருந்தாலும் இங்கு இஸ்லாமியருடைய பங்கு யாருக்கு யாருக்கு ஆதரவு வருகிறதோ அவர்கள் தான் அந்த தொகுதியிலே மீண்டும் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும் என்பது தற்போது கள நிலவரம். நன்றி.